Ramar பொதுவாக எங்கேயுமே தன்னை பகவான்னு சொல்லிக்கிறது இல்லை, பகவான்னு பிரகடனமும் பண்ணிக்கிறது இல்லை. ரொம்ப பிரம்மாண்டமாக அத்தியுதமாக ஏதோ ஒரு அமானுஷ்ய சக்தியை காட்டினார் அப்படிங்கிறதும் இல்லை. அப்படி இல்லைன்னாலுமே ரொம்ப கேஷுவலாக அமைதியாக சைலண்ட்டாக இந்த பகவத்வத்தை எப்படி காட்டிகிட்டே போகிறார் பாருங்க. ஆரம்பத்துலேருந்து அது உண்டு. ஒரு குழந்தை, ஒரு சின்ன பையன், ஒரு அம்பி, அந்த அம்பிகை எழுத்தாப்புல திடீர்னு தேவாள்லாம் பிரத்யட்சமாகி இந்திரன் வருணன் இவாள்லாம் நாங்கள்லாம் உங்கள் கிங்கரனாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிண்டா அந்த குழந்தை பயந்து போயிடாது. ஆனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா அவளெல்லாம் பார்த்து எனக்குள்ளேயே நீங்கள்லாம் இருங்கோ, தேவைப்பட்டால் உங்களை கூப்பிட்டுக்கிறேன் அப்படிங்கிறார். தேவைப்பட்டால் கூப்பிட்டுக்கிறேன், எனக்குள்ளேயே இருங்கோ அப்படிங்கிறார். இது என்ன மெச்சூர்டான பாவமோ, இந்த குழந்தையின் இடத்துல என்ன ஆழமோ, அது விஸ்வாமித்திரருக்கே புரிகிற விஷயம். இப்படி சொன்ன உடனே தேவாள்லாம் அந்தர்தானம் ஆயிட்டான். இவர்கிட்டேருந்தே வந்தா இவர்கிட்ட அந்தர்தானம் என்ன, இவரோட அங்கங்கள் தான். அங்கான் என்யா தேவதா, வேற ஒன்றுமே சொல்லலை, வேற ஒன்றுமே சொல்லலை. இது ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார். உடனே பட்டுன்னு தேவாள்லாம் அந்தர்தானம் ஆயிட்டா. இப்படி நடக்கிறது அப்படின்னு விஸ்வாமித்திரரும் பார்க்கல, சகஜம் மாதிரி மேலே விஸ்வாமித்திரர் மட்டும் நடந்து போயிட்டு இருக்கார். பின்னாடி ராமலட்சுமணால் போறா. போகும்பொழுது க்ஷத்ரிய தர்மம், க்ஷத்ரியாளுக்கு இதெல்லாம் எடுத்து காட்டணுங்கிறதுக்காகவே காட்டுறார். ஏன்னா விஸ்வாமித்திரட்ட பிரார்த்தனை பண்றார், இன்னும் உபதேசம் முடியலையேங்கிறார். அஸ்திரசஸ்திரங்கள்லாம் உபதேசம் பண்ணிவிட்டேள், ஆனால் போட்ட அஸ்திரத்தை உபசம்ஹாரம் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்கே, அதையும் சேர்த்து தான் கேட்டு வாங்கிக்கணும்னு க்ஷத்ரியாளுக்கு பாடம் புகட்டுறதுக்காக இது. அவளுக்கு இது ஒரு உபதேசம். அது இது என்னத்தை காட்டுறது அப்படின்னு, ராமருக்கு வீரியம் யுத்தத்தை விட அது அதை சமணம் பண்ணுற அஹிம்சையில இன்னும் நாட்டம் ஜாஸ்திங்கிறத காட்டுறது. விஸ்வாமித்திரரா கொடுத்தது அஸ்திரசஸ்திரங்கள், இவர் கேட்டு வாங்கிட்டது உபசம்ஹாரம். இந்த உபசம்ஹாரத்தை வாங்கிக்கிறார் விஸ்வாமித்திரர்டேந்து. நேர சித்தாசிரமத்துக்கு வந்தாச்சு. சித்தாசிரமத்தில் ரிஷிகள்லாம் எட்டி எட்டி பார்க்குறா. எதுக்குன்ன, யாரோ ஒரு ராஜகுமாரனாம், கோசல ராஜகுமாரனாம், அவனை அழைச்சின்னு வந்து இந்த சுபாகு மாரீச்ச இந்த பயலெல்லாம் ஒழிக்கிறேன் பாருன்னு விஸ்வாமித்திரர் சொல்லிட்டு போனாரே, அந்த ராஜகுமாரன் ஜாம் ஜாம்னு இருப்பாரே வாட்ட சாட்டமா, அவர் யாருன்னு பார்க்கலான்னு இங்கேருந்து எட்டி பார்க்கறா எல்லாரும். அப்படி வரார் ராமர். கிட்டக்க வர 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 இவாள்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துண்டா, குழந்த மாதிரி இருக்காரே, சின்ன அம்பியா இருக்காரே இவர், இவரால் சுபாகு மாரீச்சால வதம் பண்ணுறதுங்கிறது சாத்தியமா அப்படின்னு ஒரு கவலை வந்துருத்தோ விஸ்வாமித்திரருடைய சிஷ்யாளுக்கெல்லாம். ஆனால் ராமலக்ஷ்மணாலோ கிட்டக்க வந்து வந்து இறங்கின உடனேயே விஸ்வாமித்திர சிஷ்யாலெல்லாம் பார்த்து, பெட்டி படுக்கை எங்கே வச்சுக்கலாம், எங்கே எங்களுக்கு ரூம் கொடுத்துருக்கேள் அப்படின்னு எதுவுமே விசாரிக்காம முதல்ல எடுத்த உடனே, இந்த ராட்சசன்லாம் எப்போ வருவான், என்று கேட்ட உடனே வா ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துண்டா வாழலாம். அது சரி, என்ன நம்ம விஸ்வாமித்திரர் என்ன ஒரு எக்லி பிச்சானையை அழைச்சின்னு வருவார், அதெல்லாம் பார்த்து தான் அழைச்சின்னு வருவார், ஜாம் ஜாம்னு கேட்குறாளே வந்த உடனே அப்படின்னு பார்த்துண்டாளாம். அப்புறம் தங்கறதுக்கு இடம்லாம் கொடுத்தா. இன்னிலேருந்து ஏழாவது நாள் ஆறு நாள் யாகம், ஏழாவது நாள் அன்னைக்கு பூர்ணாகுதி சமயத்தில் தான் ராட்சசாள்லாம் வருவா. அது வரைக்கும் வரமாட்டா. யஜ்யம் பண்ணுறதுங்கிறது ரொம்ப சிரமசாத்தியமான காரியம். எவ்வளவோ உபவாசம் கஷ்டம்லாம் இருக்குது. அதெல்லாம் ரிஷிகள் படட்டமே, பூர்ணாகுதி வரும்பொழுது விக்னம் பண்ணா போச்சு அப்படின்னு இருப்பாளாம். முதல் நாளே வந்து யஜ்யத்தை கெடுத்துவிட்டா அப்புறம் இந்த ஆறு நாள் சிரமம்லாம் ரிஷிகள்லாம் படமாட்டாள் இல்லையோ. அதனால ஏழாவது நாள் வந்து யஜ்யத்தை கெடுத்துட்டா போச்சுன்னு விட்டுட்டு ஏழாவது நாள் தான் வருவாளாம் இவன் ராட்சசாள்லாம். இது இது ராமருக்கு தெரிய வந்தது. இருந்தாலும் யஜ்யம் ஆரம்பிச்சாச்சு அப்படின்னா ஏழாம் நாள் தானே வருவான், அது வரைக்கும் வெயிட் பண்ணாமல் அது ஒரு அது அது வரைக்கும் எங்கேயாவது போயிட்டு வரலாம். பக்கத்தில் எங்கேயோ எங்கேயோ ஒரு அருவி இருக்குங்கிறா, அங்கே ஏதோ ஒரு நேச்சுரல் ஸ்பாட் இருக்குங்கிறா, அதுக்கெலாம் போயிட்டு வரலாம், ஏழாம் நாள் வந்தால் போச்சு அப்படின்னு இல்லையா ராமர். ராமரும் லக்ஷ்மணரும் யஜ்யத்தை அப்படி காப்பாற்றுறாளாம், கண்ணை காப்பாற்றுற மாதிரி காப்பாற்றினா என்று கம்பன் சொல்கிறார். கண் விழி இருக்கு பார்த்தேளா, இந்த கண் விழியை ரெண்டு இமைகளும் காப்பாத்தின்னு இருக்கு. ராமர் தான் மேல் இமை, கீழ் இமை லக்ஷ்மணன் தான். நடுவில் இந்த கண் விழி இருக்கே அதுதான் அக்னிகுண்டம். அந்த அக்னிகுண்டத்தை அப்படி காப்பாத்துறா. எப்படின்னு யஜ்யசாலையோட வாசல்ல லக்ஷ்மணன் நிற்பார். ராமர் அந்த யாகசாலையை பிரதட்சணம் பண்ணி வந்து லக்ஷ்மணனுடைய தோளில் ஒரு ஷொட்டு கொடுத்து லக்ஷ்மணா ஜாகிரதை அப்படிம்பார். இந்த மேல் இமை இப்படி போயிட்டு அப்படி கீழே வந்து இப்படி ஜாக்கிரதைப்படுத்துறது, மேலே ஏறி போயிட்டு மறுபடியும் ஜாக்கிரதைப்படுத்துறது. அது மாதிரியே ராமர் யாகசாலையை பிரதட்சணம் பண்ணி லக்ஷ்மணனை பார்த்து ஜாக்கிரதை என்று ஜாகரூகர்களாக இப்படி ஆறு நாளும் இந்த யஜ்யத்தை காப்பாற்றி ஏழாவது நாள் பூர்ணாகுதி சமயம் வரும்பொழுது ஜாக்கிரதைன்னார் லக்ஷ்மணனை பார்த்து. ஆகாசத்தில் ஏதோ சப்தம் கேட்கறது, சப்தம் கேட்டான்னா அந்த அசத்துகள்லாம் வந்து கொடுத்து ராட்சசாள்லாம் அட்டகாசம் பண்ணுறா, என்னெல்லாமோ கொண்டு வந்திருக்கா, அதெல்லாம் அக்னிகுண்டத்தில் போடணும்னு. இன்னும் சில ராட்சசாலாம் என்ன பண்ணா பெரிய பாறையை கொண்டு வந்திருக்கா. யாகசாலையிலேருந்து யாராவது ஒரு ரிஷி இப்படி தலையை நீட்டினா தலையில் போட்டு விடலான்னு வரும்பொழுதே என்னெல்லாமோ கத்துறா, இதெல்லாம் ஒழிக ஒழிகன்னு கத்துறா. இப்படி கத்திகிட்டே இந்த ராட்சசால் எல்லாரும் ஆகாசத்தில் கூடியிருக்கா. கூடி இருக்கும் பொழுது ராமச்சந்திர பிரபு பார்த்தார். உடனே பட்டுன்னு மானவாஸ்திரங்கிற அஸ்திரத்தை எடுத்து மாரீச்சனை பல யோஜனை தூரம் அடிச்சு தள்ளிட்டார். அவன் தப்பிச்சே முழைச்சின்னு ஓடினான். ஒரு சமுத்திரத்தில் கொண்டு போய் முழுகி எடுத்து விட்டார். அங்கேருந்து எடுத்தான் ஓட்டம் அந்த பையன். அப்புறம் சுபாகு வந்தான் யுத்தத்துக்கு. சுபாகுவை ஆக்னேயாஸ்திரத்தை எடுத்து பொசுக்கிவிட்டார்.
பஸ்மமாயிட்டான் அவன் ஒரு க்ஷணத்தில். அதுக்கப்புறம் மற்ற ராட்சசாலாம் இருந்தா வாயவ்யாஸ்திரம்ங்கிற அஸ்திரத்தை எடுத்தார். பெரிய புயல் காற்று கிளம்பித்து மற்ற ராட்சசாலாம் அன்னைக்கு பறந்து போனவாதான், எங்கே போனான்னே தெரியாது போயிடுது. கபுஷ்பித ரிபுபட்சா கௌமார கேளி கோபாயித கௌசிகாத்வரா, வேதாந்த தேசிகர். கபுஷ்பித ரிபுபட்சா அப்படின்னு இன்னி வரைக்கும் இல்லாத போனதா எடுத்து ராட்சச சேனை அப்படி துவம்சம் பண்ணிவிட்டார். அதுவும் என்னென்ன விஸ்வாமித்திர யஜ்யந்தான் ராமரோட பாலலீலையாம். பாலலீலையே அப்படி இருக்கு, இவ்வளோ ஒரு வீரியரச சம்பன்னமாக இருக்கு. இவ்வாறாக யஜ்ய சம்ரட்சணம் பண்ணார். யஜ்யம்ங்கிறது அவருடைய திருவாராதனம். அவருடைய திருவாராதனம்ங்கிறதே அவர் தான். இது ஒரு ஆச்சரியமான விஷயம். திருவாராதனம் வேற இல்லை, அவர் வேற இல்லை. அதை தான் ஸ்ரீ வைஷ்ணவாலாம் சொல்லுவா, உபாயம் வேற இல்லை, உபேயம் வேற இல்லை அப்படிங்கிறது ரகசியம், பெரிய ரகசியம். வால்மீகியே சொல்றார் அதை. சரண்யம் சரணம் சத்வாம் ஆகுர் திவ்யா மகர்ஷயா, சரண்யனு நீயே, சரணாகதிங்கிறதே நீயே அப்படின்னு ராமரை பார்த்து சொல்றார். அது ஒரு ஆச்சரியமான விஷயம். வேற சாதனாந்தரத்தை வச்சுக்கிறது மற்ற சாதனைகளில், இங்கே சாதனமே அவர் தான், சாதனமும் அவர் தான், சாத்தியமும் அவர் தான் என்கிறது தான் சரணாகதி. யஜ்யம் அப்படிங்கிற திருவாராதனத்தை, திருவாராதனம் அவரை விட்டு வித்தியாசப்பட்டது இல்லைங்கிறதுனால தான் யஜ்யோவை விஷ்ணு. எம் யஜ்யங்கிறதே மகாவிஷ்ணு, யஜ்ஞேஸ்வரன், யஜ்ஞேஸ்வரனும் மகாவிஷ்ணு. தானே யஜ்யமாகவும் இருந்து தானே யஜ்ஞேஸ்வரனாகவும் இருந்து, அதனால அவரை வந்து யஜ்ஞேஸ்வரன்னு சொல்லலாம், யஜ்யன்னே சொல்லலாம். இது ரெண்டுமே அவர் என்று ஆறுது. ஸ்ரீ ஸ்ரீ அண்ணா சொல்கிறா ராமகதாமிருத சாரத்தில் இந்த ஸ்லோகத்தில், யஜ்ஞாத்மன் நிஜரூப ரட்சணமிக பிரேம்ணா சகர்த்தஸ்வயம். ஹே யஜ்ஞேஸ்வரா, யஜ்ஞநாராயணா, யஜ்யத்தை காப்பாத்தினாய் நீ அப்படிங்கிறது உன்னையே நீ ரட்சிச்சுண்டா மாறி, உன்னுடையவே நிஜ ரூபத்தை ரட்சிச்சுண்டா மாறி. பூர்ணாகுதி நடந்தது. விஸ்வாமித்திரர் ராமரை பார்த்து சொன்னார், கிருதார்த்தோஸ்மி மகாபாஹோ கிருதம் குருவச்சஸ்துவயா சித்தாசிரமமிதம் சத்தியம் கிருதம் ராம மகாயசஹ. இந்த ஆசிரமத்துக்கு சித்தாசிரமம்னு பேருப்பா, அது அன்வர்த்தமாச்சு. ஏன் அப்படின்ன சித்தாசிரமம்னு ஏன் பேருன்னா, இங்கே வந்து புண்ணிய கர்மாக்கள் பண்ணுறவாளுக்கு புண்ணியம் சித்திக்கும். இங்கே நான் இங்கே வந்து புண்ணியகர்மா பண்ணேன், புண்ணியம் சித்திச்சுடுத்து. என் புண்ணியம் சித்திச்சுடுத்துன்னா என்ன அர்த்தம்? யஜ்யம் பூர்ணமாச்சு. அது மட்டும் இல்லை, நீ வந்திருக்கியே, நீ பொன்னடி சாத்திருக்க. சித்தாசிரமம் அனுப்பிராப்தா சித்தோஸ்மி தவ தேஜசா. என்ன வார்த்தை! குருநாதர் சிஷ்யனை பார்த்து சொல்ற வார்த்தை அது. விஸ்வாமித்திரர் குரு, ராமர் சிஷ்யன். சிஷ்யனை பார்த்தா சொல்லுவா அது மாதிரி அப்படின்னு. அப்போ ராமரை என்னன்னு புரிஞ்சவர் விஸ்வாமித்திரர். சித்தாசிரமத்துக்கு வந்து ராமா உன்னுடைய தேஜஸ்னால நான் சித்தனானேன், சித்தோஸ்மி தவ தேஜசா. அதுவும் கேஷுவல் டாக்காக தான் இருக்குது. ரொம்ப பெருசாக ரெண்டு பேருமே பட்டாட்டோகம் பண்ணிக்கல, ராமரோ விஸ்வாமித்திரரோ. விஸ்வாமித்திரர் இப்படி சொல்ல ராமர் அமைதியாக இருக்கார், அமைதியாக இருக்கார், குழந்தை தான். அன்னைக்கு சாயங்காலம் இது ஆச்சு. ராமன் விஸ்ராந்தி எடுத்துக்க போயிட்டார். விடிகார்த்தாள வேளையில் எழுந்துண்டு சந்தியாவந்தனம் பண்ணிட்டு அபிவாத்திய முனிசிரேஷ்டம் ஜொலந்தமிவ பாவகம் ஊச்சதுஹு மதுரோதாரௌ வாக்கியம் மதுரபாஷினோ. வந்து விஸ்வாமித்திரர் நமஸ்காரம் பண்ணா ரெண்டு குழந்தைகளும். நமஸ்காரம் பண்ண உடனே விஸ்வாமித்திரர் கேட்கிறார், ஆ மேலே என்ன செய்ய போறேள், மேலே என்ன செய்ய போறேள் அப்படின்னா மேலே என்ன பிளான்? காரியம் முடிஞ்சு கொடுத்து கிளம்பணும், மறுபடியும் அயோத்திக்கு போகணும் அப்படின்னு சொல்லணுமோ இல்லையோ? அப்படி சொல்லாமல் இவா பேசுகிற அழகு, இமௌஸ்ம முனிசார்தூலா கிங்கரௌ சமுபஸ்திதௌ கோ கோ ஆக்ஞாபய யதேஷ்டம் வை சாசனம் கரவாவ கிம். நாங்கள் ரெண்டு பேரும் உங்களுடைய கிங்கரர்கள், நீங்கள் ஆணையிடுங்கள் என்ன செய்யணும்னு செய்யறோம் என்று முடிச்சிட்டாளாம். அப்புறம்தான் விஸ்வாமித்திரர் பேசா. விஸ்வாமித்திரர் இது மாதிரி இருக்காருன்னா, நான் இப்போ மிதிலைக்கு போக போகிறேன்ப்பா, ஜனக மகாராஜா ஒரு யாகம் பண்ணுறார், அதுக்கு அழைப்பு வந்திருக்கு, நான் போகிறதா இருக்கேன், நீங்களும் கிளம்பி வாங்கோ அப்படின்னோ வரையலான்னோ ரெண்டுமே கேட்காம ராமனை பார்த்து மேலே என்ன பண்ண போறேள் என்று தான் கேட்குறார். நாங்கள் கிங்கரர்கள், உங்கள் ஆக்ஞை எதுவோ அதை செய்கிறோன்னு அவ சொன்னால் மிதிலைக்கு அழிச்சுன்னு போலாங்கிற மாதிரி. Guru சிஷ்யாள் பழகிற விதம், அவளுக்கு அயோத்தி போகிறது தான் இஷ்டம்னா போகட்டமே அப்படிங்கிற பாவம் அது. அப்போது ராமலக்ஷ்மணா இப்படி சொன்னதை பார்த்த உடனே அதுக்கு மேலே மைதிலஸ்ய நரசிரேஷ்ட ஜனகஸ்ய பவிஷ்யதி யஜ்ஞா பரமதர்மிஷ்டா தஸ்ய யாஸ்யாமஹே வயம் தொம் சைவ நரசார்தூல சஹாஸ்மாபிஹி கமிஷ்யசி. ஏ மிதிலாவில் ஜனகராஜன் யாகம் பண்றார், அதுக்கு நாங்கள்லாம் போலான்னு இருக்கோம், நீங்களும் வரையலா யாகத்துக்கு? ராமலட்சுமணால் ரெண்டு பேரும் வரையலா? அங்கே ஆச்சரியமாக ஒரு ரத்னம் இருக்கு. என்ன ரத்னம்? அத்புதம் ச தனு ரத்னம் தத்ரைக்கம் திரஷ்டுமருகசி.
சிவதனுசுங்கிற ரத்னம் இருக்குன்னு முடிச்சிட்டார். ஒரு வியங்கியமாக சொல்ல, அதுக்கு மேலே சொல்லலை. ரெண்டு பேரும் பாடசா தன்னோட பாடசாலையே படிக்கிற பிரம்மச்சாரி பசங்க, அதனால சொல்லலை. இவர் ஹிருதயத்தில் என்ன இருக்குது அப்படின்னு சீதா ரத்னம் இருக்குது. அந்த சீதா ரத்னத்தை ராமனோட சேர்த்து வைக்கணுங்கிறது ஹிருதயத்தில் இருக்குது. அதை சொல்லாமல் தனு ரத்னத்தை பார்க்கலாம் என்று மட்டும் சொல்லி அழைச்சிண்டு போகிறார். ராமலட்சுமணாலும் கூடையே போகிறா. ராமலட்சுமணால தான் அவர் கூப்பிட்டார். ஆனால் சித்தாசிரமத்தில் உள்ள மிருகபட்சிகள்லாம் அவர் பின்னாடி கிளம்பிட்டு தான். மிருகபட்சி கணாச்சைவ சித்தாசிரம நிவாசினஹ அனுஜக்முஹு மகாத்மானம் விஸ்வாமித்ரம் மகாமுனிம். ஒரு பெரிய சத்சங்கம் நடத்தணுங்கிறதுக்காக இங்கே வந்திருக்கார் சித்தாசிரமத்து. அவரோட வாசஸ்தானம் கிடையாது சித்தாசிரமம். அவர் வாசம் பண்ணுற இடம் ஹிமாலயம். இங்கே ஒரு சத்சங்கத்துக்காக வந்தவர். நம்மளாம் வந்திருக்கோம் இல்லையா, அது மாதிரி வந்துட்டு கிளம்புறார். நிக்கின உடனே அது அதுக்குள்ளேயே விஸ்வாமித்திரட்ட அவ்வளோ பிரேமம் வந்து கொடுத்தான் சித்தாசிரமத்தில் உள்ள மிருகபட்சிகளுக்கெல்லாம் கூட. அதனால பின்னாடியே வருது அழுதுண்டே. அதுகளெல்லாம் சமாதானப்படுத்தி நான் அடிக்கடி உங்களை வந்து பார்த்துக்கிறேன்ப்பா, போயிட்டு வரேன் என்று சொல்லிட்டு கிளம்புறார். கிளம்பி அதுக்கப்புறம் சோனபத்ராவில் வந்து தங்கியிருக்கார் ஒரு நாள். இதில் கங்கா தீரத்தில் வந்து தங்கியிருக்கிறார். அப்புறம் விஷாலான ஒரு நகரம், அந்த நகரத்தில் வந்து தங்குறார். அப்படி பல இடங்களுக்கு போகும்பொழுது அந்தந்த ஊரோட மகாத்மியம், நதியினுடைய மகாத்மியம் எல்லாம் சொல்லிகிட்டே தான் வரார். அப்படியே வந்து மிதிலாவுக்கு வந்துவிட்டார். மிதிலோபவனே தத்ர ஆசிரமம் திருஷ்ய ராகவஹ புராணம் நிர்ஜனம் ரம்யம் பப்ரச்ச முனிபுங்கவம் ஸ்ரீமதாசிரம சங்காசம் கின்விதம் முனிவர்ஜிதம். மிதிலையினுடைய வெளியில ஒரு அந்த ஒரு காட்டுல ஒரு ஆசிரமம் மாதிரி ஒரு இடம் இருக்கு. அதை பார்த்த உடனேயே ராமர் கேட்கிறார், இது சாதாரண இடமா படலையே, ஆசிரமமா தெரியறதே, நிறைய சத்சங்கங்கள்லாம் நடந்த இடம்னு தோன்றுகிறது. ஏன்னா சத்சங்கங்கள்லாம் ஒரு இடத்துல நடந்தது, ஒரு நவாகம் ஒரு இடத்துல விசேஷமாக நடந்ததுன்னா அப்புறம் அந்த இடத்த வந்து பார்க்கும்பொழுது தனி சாநித்தியம் இருக்கும். அது மாதிரியா சாநித்தியம் உடைய இடமா இருக்கே என்ற உடனே அப்போ தான் விஸ்வாமித்திரர் ஆரம்பித்தார். இங்கே தான் கௌதம மகர்ஷி அகல்யையோட தபசு பண்ணிட்டு இருந்தார். அப்படி தபசு பண்ணும் பொழுது ஒரு அவிதர்க்கித சம்பவ குபிதேன என்று சொல்லும்படியாக எதிர்பாராத ஒரு அசம்பாவிதம் நடந்துருத்து. அது வந்து அகல்ய மேல பெரிய குற்றம் என்று கௌதமர் எடுத்துக்கல. கௌதமர் கௌதமருக்கு அப்பயுமே அகல்யனுடைய குணங்கள்லாம் தான் நினைவுக்கு வருது. இத்தனை நாளைக்கு நமக்கு சதர்மச்சாரிணியா எப்படி இருந்திருக்கா இவள் என்று தான் நினைவுக்கு வரதே தவிர அவளை வேற மாதிரி கௌதமருக்கு பார்க்க முடியல. இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தபசு பண்ண முடியாதுமானுமே.
என்னோட சேர்ந்து நீ இப்பொழுது இருக்க முடியாது. நான் அதனால உன்னை விட்டுட்டு ஹிமாலயத்துக்கு போறேன். நான் நிர்கதி ஆயிடுவேனே, அவ்வளோதானா? இனிமே நம்ம வாழ்க்கையில் சேரவே முடியாதா? அப்படி கிடையாது, அப்படி கிடையவே கிடையாது. அக்னிசாட்சிகமாக கல்யாணம் அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் பிரிவு, நிரந்தரமான பிரிவு அப்படிங்கிறது இருக்க முடியாது. அதனால நீ கவலைப்படாத, நீ இங்கேயே இருந்துன்று ஒரு நாள் நீ பாவனமாவாய். நீ பவித்திரமாறத்துக்கும் ஒரு காலம் வரும். அது எப்போன்னு, யதா சைதது வனம் கோரம் ராமோ தசரதாத்மஜா ஆகமிஷ்யதி துர்தர்ஷா ததா பூதா பவிஷ்யசி. எப்போ இந்த காட்டுக்கு ராமச்சந்திர பிரபு வருவாரோ அவருடைய ஆகமனத்தினாலேயே நீ பவித்திரமாயிடுவாய் என்று அற்புதமாக முடிச்சுட்டார் கௌதமர். ரொம்ப தூரம் கிளம்பி போறார் ஹிமாலயத்துக்கு. இவர் இருக்கும் பொழுதே இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்துடுத்து, அவர் அவ்வளோ தூரம் கிளம்பி போறா, அகல்யா தனியாக இந்த காட்டில் இருக்கணுங்கிறது அவ்வளோ உச்சிதம் இல்லை. அதனால ஒரு வரம் கொடுத்தார். என்ன வரம் அப்படின்னா, உனக்கு உன்னுடைய ரூபம் யாருக்கும் தெரியாத இருக்கும், நிம்மதியாக போச்சு. ஏன்னா நம்ம ரூபம் மற்றவாளுக்கு தெரிய தெரியதான் ஏகப்பட்ட வம்பு வந்து இல்லாத போனால் நிறைய ராமநாமா சொல்லிட்டு நிம்மதியாக இருக்கலாம். அதிருஷ்யாத்வம் பவிஷ்யசி, யார் கண்ணுக்கும் தென்படாதவாறு நீ இருப்பாய் அப்படின்னு சொன்னால், இவ்வளோ சூக்ஷ்மமாக கதையை சொன்ன புரியாது, எல்லாருக்கும் புரிகிற மாதிரி கதை சொல்லணுமேங்கிறதுக்காக பொதுவாக பிற்காலத்தில் வந்தவா துளசிதாஸ் முதலியவர்கள்லாம் கல்லாப்போன்னு சபிச்சுட்டார், உடனே அவர் ரொம்ப நாளைக்கு அங்கேயே கல்லா இருந்தா என்றெல்லாம் சொல்லுவார். அதிருஷ்யாத்வம் வால் வால்மீகி ராமாயணத்தில் அதிருஷ்யாத்வம் பவிஷ்யசி அப்படின்னு தான் இருக்கு. கண்ணுக்கு தெரியாதவளாக இருக்க கடவாய் என்று சொல்லிட்டு கௌதமர் கிளம்பி போயிட்டார். அவளும் அங்கேயே இருக்கா. இருந்துண்டு அவளுக்கு என்னென்ன என்னைக்கு நம்ம பவித்திரம் ஆவோமோ, நாம் பாவனமாகறதுக்கு ஒரு காலம் வரும்னாரே, நம்ம குடும்பத்தில் இது மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்துடுத்தே, அடாடா இப்படி ஆயிடுத்தே, இது நம்ம குடும்பத்து கதை இப்படி இருக்கலாமா, எப்பேற்பட்ட குடும்பம், கௌதம மகர்ஷியினுடைய குடும்பம் இல்லையா, இப்படி ஆயிடுத்தே, நான் மறுபடியும் எப்பொழுது பாவனம் ஆவேனோ, எப்பொழுது அந்த மகர்ஷியோட என்னோட பர்த்தாவோட சேர்ந்து இருப்பேனோ, எப்பொழுது எங்கள் குடும்பம் வாழக்கூடிய குடும்பமாக ஆகுமோ, எங்கள் குடும்பத்தை வாழ வைக்கிறதுக்குன்னு ஒரு தெய்வம் இருக்காமே, அந்த தெய்வம் வருமாமே, தசரத ராஜகுமாரனாமே, அயோத்தியிலேருந்து வருவாராமே, ராமர் ராமர்னு பேராமே, அந்த ராமர் எப்போ வருவாரோ, ராமர் எப்போ வருவாரோ, ராமர் எப்போ வருவாரோன்னு காத்துன்னு இருக்கக்கூடிய இந்த அகல்ய அப்படியே ராம ஸ்மரணையிலேயே பாவனமாயிட்டான்னு வச்சுக்க வேண்டியதுதான். இங்கே ராமருடைய ஸ்மரணையிலேயே பா இருந்தாலும் கௌதமரோட வாக்கு நடக்கணும்.
இன்னைக்கு ராமச்சந்திர பிரபு வந்துட்டார். இந்த கதையெல்லாம் கேட்டார் விஸ்வாமித்திரர் மூலமாக. கேட்டுட்டு அந்த ஆசிரமத்துக்குள்ளே பிரவேசிக்கிறார். என்ன ஒரு என்ன ஒரு பரிபக்குவம் இருக்கணும். ராமரை பகவான்னு பார்த்தா நமக்கு ஆச்சரியம் இல்லை. குழந்தை குழந்தையான ராமன் இடத்துல விஸ்வாமித்திரன் அந்த கதையை சொன்னார்னா ஒரு டீனேஜில் இருக்கிறவர் தானே, இவ்வளோதானே அகல்ய அப்படின்னு தானே தோணும். அது மாதிரி இல்லாமல் அதை வந்து ரொம்ப கம்பீரமாக எடுத்துக்கிறார். அதுக்கப்புறமும் கூட கொஞ்சம் கூட அகல்யின் இடத்துல இவருக்கு மதிப்பு குறையலை. ரிஷி பத்னி அம்மா அகல்யா மாதா, ஜாக்கிரதையாக ஆசிரமத்துக்குள்ளே பிரவேசிக்கணும்ப்பா லக்ஷ்மணா, ஏன்னா ரூபம் இல்லாமல் இருக்காளாம், எங்கே இருப்பான்னு தெரியாது நம்மளுக்கு அப்படின்னு ஜாக்கிரதையாக பிரவேசிக்கிறார். உள்ளுக்குள்ளே பிரவேசிக்கிறார். ராமர் வந்தார்ன உடனே ராமருடைய சாநித்திய மாத்திரம் அப்படின்னு ராமாயணத்தில் வருது. ராம சரணதூளி அவள் மேலே பட்டது. காளிதாசனே அப்படிதான் சொல்றார். ராமபாத ரஜசாம் அனுகிரகா, ரகுவம்சம். ராமபாத ரஜசாம் அனுகிரகா, ராமருடைய சரணதூளி அவள் மேலே பட்டுதோ இல்லையோ அவளுடைய பாபம் போயிடுத்து. பாபம் போயிடுதுங்கிறதுக்கு நிதர்சனம் என்னென்ன? ததர்ச மகாபாகாம் தபசாத்யோதித பிரபாம் லோகைரபி சமாகம்யே துர்நிரீக்ஷாம் சுராசுரைஹி பிரயத்னான் நிர்மிதாம் தாத்ரா திவ்யாம் மாயாமயீமிவே சதுஷாராவிருதாம் சாப்ராம் பூர்ணச்சந்திர பிரபாமிவே மத்யம்பசோ துராதர்ஷாம் தீப்தாம் சூரிய பிரபாமிவே சாஹி கௌதம வாக்கியேனே. பட்டுன்னு அகல்யை ஆவிர்பவிச்சுட்டா. அது வரைக்கும் ரூபம் இல்லாமல் இருந்தா இல்லையா, இப்போ ரூபம் கடச்சுடுத்து என்று ஆயிடுத்து. இதுவே நிதர்சனம்தான் பாவனமாயிட்டாங்கிறதுக்கு. இந்த நிதர்சனம் வந்து ராமருக்கு திருப்தியா இல்லை போல் இருக்கு. இதுக்கு மேலேயும் இதை ஊர்ஜிதப்படுத்தணும், அகல்யை பவித்திரமாயிட்டாங்கிறத ஊர்ஜிதப்படுத்தணும்னு ராமர் என்ன பண்ணாராம், அகல்யை இழுத்தாப்புல தெரிஞ்ச உடனேயே ஓடி போய் அகல்யையை நமஸ்கரிச்சார். ராகவௌ ச ததஸ்தஸ்யாஹ பாதௌ ஜக்ருஹதுஹு ததா ஸ்மரந்தி கௌதம வச்சஹ பிரதிஜக்ராஹ சாச்சதௌ. ராமலக்ஷ்மணால் ஓடி வந்து அகல்யா மாதா அப்படின்னு பார்த்து அகல்யம்மாவை ரெண்டு பேரும் விழுந்து சேவிச்சார்கள். அகல்யக்கு எப்படி இருந்திருக்கும்? இன்னைக்கு கதையாக சொல்கிறோம், அவள் மனசில் எப்படி இருந்திருக்கும்? பொதுவாக தெய்வம்னா நம்ம எப்படி எதிர்பார்ப்போம்? வந்து நின்னுண்டு விழுந்து நமஸ்காரம் பண்ணு, உனக்கு அபயம் கொடுக்குறேன் என்று சொல்கிற தெய்வத்தை தானே எதிர்பார்ப்போம். காப்பாற்றவும் காப்பாற்றிவிட்டு கால்லையும் விழறதே இந்த தெய்வம் என்று அகல்யை அப்படியே உள்ளம் உருகினாள், கதறினாள். ராமலக்ஷ்மணால சுவாகதம் பண்ணி அதிதி சத்காரம் பண்ணுறா அகல்ய.
இதெல்லாம் ஞான திருஷ்டியில் பார்த்த கௌதமர் அங்கே மறைஞ்சு இங்கே ஆவிர்பாவம் ஆயிட்டார். அகல்யா ஆசிரமத்திலேயே அதிதி சத்காரம் நடக்கிறது. அவர் மட்டும் ஒரு ஓரமாக நின்று பார்த்துட்டு இருக்கார். அகல்யை ராமர் சம்பாஷணம் பண்ணிட்டு இருக்கா. பண்ணிட்டு போயிட்டு வரேன்னு ராமலட்சுமணால் கிளம்புறா. கிளம்பும் பொழுது கௌதமர் தானாக வந்தார். அப்போ தான் இவாளே பார்க்குறா கௌதமரை. தானாக வந்து, ராமா லக்ஷ்மணா, நான் தான் அகல்யோட ஆத்துக்காரர், என்னோட கூட நீ இருக்கிறதுக்கு லாயக்கு இல்லாதவளா போயிட்டமான்னு சொன்னார் இல்லையா, அதே கௌதமர் வாயாலேயே இப்போ நான் தான் அகல்யனுடைய ஆத்துக்காரர் அப்படின்னு சொல்ல பண்ணிவிட்டார் ராமர். அப்புறம் அகல்யையும் கௌதமரையும் சேர்த்து நிறுத்தி வச்சு ராமலக்ஷ்மணால் நமஸ்காரம் பண்ணாலாம். இவ்வாறாக அகல்யையை பவித்திரமாக்கின ராமன் என்று பதித்த பாவன சீதாராம் அன்னைக்கு பவித்திரமாக்கினார் ராமச்சந்திர பிரபு. பாகவத தர்மம், பாகவத தர்மமே உத்தாரணத்துக்கான தர்மம் அப்படின்னு ஸ்ரீ ஸ்ரீ அண்ணா சொல்லுவா. உத்தாரணம் பண்றதுக்கு தர்மம் பாகவத தர்மம். மற்ற தர்மங்கள்லாம் அனுஷ்டானம் பண்றதுக்கான தர்மம், இது உத்தாரணம் பண்றதுக்கான தர்மம். அன்னைக்கு அப்படி ஒரு பதித்தை, அப்படி ஒரு பிரஷ்டை அவளை பாவனமாக்கினான்னு. அப்புறம் பின்னாடி எத்தனையோ மகான்களுடைய சரித்திரங்களில் பார்க்குறோம், பதித்தைகளாக போயிட்டவா பிரஷ்டைகளாக போயிட்டவாளை. நிறைய ஸ்திரீகள்லாம் பிரஷ்டைகளாக போய் கங்கையில் விழுந்து செத்து போயிடலான்னு வர வரும்பொழுது வைஷ்ணவ சமிதியில் வர சரித்திரம். நானகதேவர் குருநானக் அத்தனை பேரையும் தடுத்து நிறுத்தி, உங்களுக்கெல்லாம் பதித்த பாவனான ராமன் இருக்கிறான், கவலைப்படாதே என்று சொல்லி எப்படி அவ அத்தனை பேருக்கும் தன்னம்பிக்கையை கொடுக்கிறார் என்று ஒரு பதிதோத்தாரணத்தை குருநானக்கனுடைய சரித்திரத்தில் பார்க்குறோம். போதேந்திராளுடைய சரித்திரத்தில் பார்க்குறோம். ராமநாமத்தை சொல்லி எப்படி ஒரு கெட்டுப்போன ஸ்திரீயை சுத்தமாக்கிறார் என்கின்ற ஒரு விஷயத்தை பார்க்கிறோம். இது எல்லாமே நமக்கு பெரிய விஷயம். ராமநாமத்தினாலே ராமருடைய கிருபையினாலே நடக்கக்கூடிய விஷயம். அது எல்லாத்துக்கும் வித மாதிரி இந்த அகல்யா சாப விமோசனம், அகல்யா பவித்திரமாறுதுங்கிற கதை அமைஞ்சிருக்கு. ததப் பிராகுத்தராம் கத்வா ராமஹா சௌமித்ரிடா சஹே. மிதிலாவுக்குள்ள பிரவேசிச்சாச்சு. பிரவேசிச்சு விஸ்வாமித்ரர் இப்படி பார்க்கறார். அந்த நகரத்தினுடைய எல்லையிலேயே யஜ்யம் நடக்கக்கூடிய இடம் ரொம்ப அருமையாக இருக்கு. விஸ்வாமித்ரரே இங்கே ராமலட்சுமணால் மட்டும் அழைச்சின்னு வரல.